அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நவம்பர் 26, 27 ஆகிய 2 நாட்கள் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இந்திய வானிலை மையம் தகவல் தெரிவித்திருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்த 2 நாட்கள், அதாவது 26, 27 ஆகிய 2 நாட்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கையும் விடப்பட்டிருக்குங்க. இதில் 12 முதல் 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிவு இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்த 2 நாட்களுக்கு எந்தெந்த பகுதிகளில் மழை பெய்ய அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை பற்றிய முழுமையான தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் நவம்பர் 26, 27 ஆகிய 2 நாட்கள் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு அப்படின்னு இந்திய வானிலை மையம் தகவல் தெரிவித்திருக்குங்க. அதாவது 12 முதல் 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிவுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறதுனால நவம்பர் 25, 26 ஆகிய தேதிகளில் ஆரஞ்சு எச்சரிக்கையும் விடப்பட்டிருக்கு. குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளின் மேலே ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுதுங்க. கேரள கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளின் மேலே ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுது. தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டியிருக்க பகுதிகளில் 21ஆம் தேதி நவம்பர் மாதம் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதனால் இன்று, அதாவது தமிழகத்தில் ஓரிரு இடங்கள்லையும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலையும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் நவம்பர் மாதம் 26 மற்றும் 27ஆம் தேதிகளில் ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புகள் இருக்கிறதாகவும், நவம்பர் 25 அன்று ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. நவம்பர் 25 முதல் பருவமழை வலுவடையும் அப்படின்னு இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்காங்க. நாளை மறுநாள் தெற்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி தென்மேற்கு வங்கக்கடலில் 25ஆம் தேதி வாக்கில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று வங்கக்கடலில் மையம் கொண்டிருக்கும். இது புயலாகவும் மாற வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னும் தகவல்கள் வெளியாகியிருக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் தென்பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு சில மாவட்டங்களில் இன்று, அதாவது 20ஆம் தேதி அதிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்காங்க. அதே சமயம் தென் தமிழகத்தில் ஒரு இரு இடங்கள்லையும், வட தமிழகத்தில் ஓரிரு இடங்கள்லையும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலையும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடுமா. திருவாரூர், நாகப்பட்டினம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள்லையும் கனமழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கிறதா. ராமநாதபுரம், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் ஆகிய மாவட்டங்களில் இன்று அதி கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாக எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. வங்கக்கடலில் வரக்கூடிய நவம்பர் 23ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கு. சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அடுத்த 7 தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை விவரம் அப்படிங்கிறதை இப்போ பார்க்கலாம். அதாவது 21ஆம் தேதி நவம்பர் மாதம் 21ல இருந்து 24ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் ஓரிரு இடங்கள்லையும் புதுவை, காரைக்கால் பகுதிகள்லையும் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்குது. 21 முதல் 24 வரைக்கும் தமிழகத்தில் ஒரு இரு இடங்கள்லையும் புதுவை, காரைக்கால் பகுதிகள்லையும் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்குது. 25ஆம் தேதி கடலோர தமிழகத்தில் அநேக இடங்கள்லையும் உள் தமிழகத்தில் ஓரிரு இடங்கள்லையும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகள்லையும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடுமா. கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்கள்லையும் காரைக்கால் பகுதிகள்லையும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புகள் இருக்குது. 26ஆம் தேதி அன்று தமிழகத்தில் அநேக இடங்கள்லையும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகள்லையும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை மாவட்டங்கள், காரைக்கால் பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர், அரியலூர், திருச்சிராப்பள்ளி, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் ஓரிரு இடங்கள்லையும் கனமழையும் பெய்ய வாய்ப்புகள் இருக்குது.
அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படுமா. நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கிறதா. அதிகாலை வேளையில் பனிமூட்டம் காணப்பட வாய்ப்புகள் இருக்கு. அதிகபட்ச வெப்பநிலை 30லிருந்து 31 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 25 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடுமா. அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்பட வாய்ப்பிருக்கு. நகரின் ஒரு சில பகுதிகளில் அதிகாலை வேளையில் பனிமூட்டம் காணப்படுமா. அதிகபட்ச வெப்பநிலையாக 32லிருந்து 33 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 25லிருந்து 26 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் அப்படின்னும் கணிக்கப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தினுடைய 5 மாவட்டங்களில் நவம்பர் 21 மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும் விடுக்கப்பட்டிருக்கு. தமிழகத்தினுடைய நேற்று அதிகபட்சமாக ராமநாதபுரத்தில் 44 சென்டிமீட்டர் மழையும் குறைந்தபட்சமாக கன்னியாகுமரியில் 1 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் குளிர்ந்த வானிலையே நீடித்த வண்ணம் இருக்கு. அதிகபட்ச வெப்பநிலையாக சென்னை நுங்கம்பாக்கத்தில் 31.1 டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்சமாக வெப்பநிலையாக ஈரோட்டில் 17.5 டிகிரி செல்சியஸும் பதிவாகியிருக்கு. இந்த நிலையில் சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, நவம்பர் 21ஆம் தேதி நாகப்பட்டினம், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், தென்காசி மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்கள்லையும் கனமழையும் பெய்ய வாய்ப்புகள் இருக்கா. 22ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் ஓரிரு இடங்கள்லையும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலையும் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் மீனவர்களுக்கும் பார்த்திங்க அப்படின்னா இந்த நாட்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. தமிழக கடலோர பகுதிகளை பொறுத்த வரைக்கும் 21ஆம் தேதி நவம்பர் மாதம் தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலையும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலையும் வீசக்கூடுமா. 21 நவம்பர் தென்கிழக்கு வங்கக்கடலின் தெற்கு பகுதியில் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலையும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலையும் வீசக்கூடுமா. அதனால் இந்த நாட்களில் வந்து மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் அப்படிங்கிற இதுவும் வந்து சொல்லி வானிலை ஆய்வு மையம் வந்து எச்சரிக்கையும் வந்து விடுத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் வந்து நவம்பர் 25ஆம் தேதி 7 மாவட்டங்கள்லையும், நவம்பர் 29ஆம் தேதி 4 மாவட்டங்கள்லையும் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதாகவும் சென்னை வானிலை மையம் தெரிவித்திருக்காங்க. அதாவது சென்னை வானிலை மையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் கூறியிருப்பது, தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நவம்பர் 22 ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுது. இதன் காரணமாக நாளை 23ஆம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அதற்கடுத்த இரு தினங்களில் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். தெற்கு கேரளா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேலே ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்குங்க.